Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பொதுவெளியில் தோன்றுவதிலும் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதிலும் ஆர்வம் கொண்டவரான அமெரிக்க அதிபர் trump கடந்த வாரம் வெளியில் தலை காட்டுவதை குறைத்துக் கொண்டார். ட்ரம்பின் இந்த செயலால் அவரை கொடிய நோய் தாக்கியிருப்பதாக செய்தி வெளியானது. வெளிநாட்டு பயணங்களை அவர் குறைத்துக் கொண்டதற்கும் இதுவே காரணம் என புரளி கிளம்ப ischemic stroke எனும் கொடிய நோயால் அவர் பாதிக்கப்பட்டிருப்பதாக இணையத்தில் பேசப்பட்டது. தனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை என அதிபர் ட்ரம்பே நேரடியாக விளக்கமளித்த போதும் வதந்தி மட்டும் நின்ற பாடில்லை. ட்ரம்பிற்கு ischemic stroke பாதிப்பு உள்ளதாக ஒருபுறம் செய்தி பரவியிருக்க, அது என்ன ischemic stroke பாதிப்பு என அமெரிக்கர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாட்டினரும் இணையத்தை அலசி ஆராய தொடங்கியுள்ளனர். மருத்துவர்களோ இது மூளை செல்களை சாகடிக்கும் கொடிய நோய் என விளக்கமளித்துள்ளனர். Ischemic stroke பாதிப்பால் மூளைக்கு செல்லும் ரத்தம் தடைபட்டு ஆக்சிஜன் ஓட்டம் நின்றுவிடும் என சுட்டிக்காட்டியுள்ள மருத்துவர்கள் இறுதியாக மூளை செல்கள் இறந்துவிடும் என குறிப்பிட்டுள்ளனர். இந்த நோயின் தாக்கத்தை சுலபத்தில் கண்டறிய முடியாது என்றும் சில மணி நேரத்திற்குள் சிகிச்சை அளித்தால் மட்டுமே நோய் பாதிப்பை குறைக்க முடியும் எனவும் கூறியுள்ளனர். முகம் ஒருபுறம் உணர்வின்றி இருப்பதும், கைகள் உணர்வின்றி காணப்படுவதும், தடுமாறி தடுமாறி பேசுவதும் இந்த நோய்க்கான அறிகுறிகள் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கண் பார்வை இழப்பு, மயக்கம், குழப்பம், தீராத தலைவலி ஆகியவையும் ischemic stroke பாதிப்புக்கான அறிகுறிகள் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். நோய் பாதிப்பை உடனடியாக கண்டறிந்து சிகிச்சை வழங்குவது சற்று கடினம் என்றாலும் இரத்த ஓட்டம் தடைபடாமல் இருப்பதற்கான டிஷ்யூ பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டர் மருந்தை நான்கரை மணி நேரத்திற்குள் செலுத்தினால் பாதிப்பை குறைக்க முடியும் என தெரிவிக்கின்றனர். மெக்கானிக்கல் தெரோம்பெக்டமி அறுவை சிகிச்சை மூலமும் மூளை இரத்த நாளங்களில் ஏற்பட்டுள்ள தடையை நீக்க முடியும் என கூறுகின்றனர். Ischemic stroke பாதிப்பிலிருந்து நிரந்தரமாக விடுபட உடற்பயிற்சி, பேச்சு பயிற்சி ஆகியவை செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரத்த அழுத்தம், கொழுப்புகளை கட்டுக்குள் வைப்பதன் மூலமும் சத்தான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமும் ischemic stroke பாதிப்பிலிருந்து விடுபட முடியும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.